டிஸ்க் ப்ராப்ளம் அப்படி இல்லாட்டி அந்த வெர்டிப்ரா ப்ராப்ளம், இந்த ரெண்டில் தான் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ஸ்பாண்டைலைட்டிஸ், ஸ்பாண்டைலோசிஸ், ஸ்பாண்டைலோலைசிஸ், ஸ்பாண்டைலோலிஸ்திசிஸ் இந்த மாதிரிலாம் வந்து கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கு வந்து ஜாஸ்தி பேக் போன் டிஸார்டர்ஸ்லாம் வர்றதுக்கு காரணம் வந்து ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக நிற்கிறதுனாலையும், இந்த மாதிரி ஸ்பீட் பிரேக்கரில் ஏற்றி இறக்கும் போதெல்லாம் ஸ்லோ பண்ணாமல் கண்டினியூஸாக அவங்க ரைட் பண்ணிகிட்டே இருக்கிறது வந்து அவங்களுக்கு பேக் பெயின் வந்து காஸ் பண்ணும். கரெக்டாக நடக்கிறதுக்கு, நம்மளை நம்ம வந்து வெயிட் லிஃப்ட் பண்ணுறதுக்கு, நம்மளுடைய ஸ்ட்ரக்சர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த பேக் போன் தான் நம்மளுக்கு வந்து ச சப்போர்ட் பண்ணுது. ஸோ அந்த பேக் போனில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தேர்ட்டி த்ரீ வேர்டிப்ராஸ் வந்து அதில் ஒன்றா வந்து அட்டாச்மெண்ட் ஆகி தான் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்ட்ரக்சர் வந்து உங்களுக்கு கொடுக்குது. ஸோ அது பேக் போன் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்போது அது வந்து நல்ல ஒரு சப்போர்ட் வந்து நம்மளுக்கு கொடுத்தது அப்படின்னா நம்ம நேராக நடக்க முடியுமோ, இல்லை ஏதோ ஒரு வெயிட்ஸை வந்து நம்ம தூக்க முடியும், இந்த மாதிரிலாம் வந்து நம்ம வேலைகள் செய்ய முடியும். ஸோ அப்போ அந்த சில பேர்த்துக்கு வந்து அந்த பைக் ஓட்டுறதுனால சிட்டிங் ஒர்க் வந்து ஜாஸ்தி பண்ணிகிட்ருக்காங்க. ஐடி பீப்புள்ஸ்லாம் வந்து கம்ப்யூட்டரில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. சீட் ஒர்க்ஸ் பீப்புளுக்கு இந்த மாதிரி ரீசன்ஸ்னால வந்து அவங்களுக்கு வந்து இப்போ ஏர்லி ஏஜஸ்லேயே வந்து அவங்களுக்கு பேக் பெயின்லாம் வர ஆரம்பிச்சிருது. ஸோ இப்போ இந்த பேக் பெயினில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வெறும் டிஸ்க் ப்ராப்ளம் அப்படி இல்லாட்டி அந்த வெர்டிப்ரா ப்ராப்ளம், இந்த ரெண்டில் தான் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து டிஸ்க் ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதில் வந்து நிறையா கிளாஸிஃபிகேஷன்ஸ் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸ்பாண்டைலைட்டிஸ், ஸ்பாண்டைலோசிஸ், ஸ்பாண்டைலோலைசிஸ், ஸ்பாண்டைலோலிஸ்திசிஸ் இந்த மாதிரிலாம் வந்து கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அதை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா செர்விக்கல், லம்பார் ரெண்டு ரெண்டு போன்ஸில் தான் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி அவங்களுக்கு அஃபெக்ட் பண்ணுறதுனால செர்விக்கல் ஸ்பாண்டைலோசிஸ், ஸ்பாண்டைலிஸ்திசிஸ், ஸ்பாண்டைலைட்டிஸ் அந்த மாதிரி கிளாஸிஃபை பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி லம்பார் வெர்டிப்ரால் அஃபெக்ட் பண்ணும்போது lumbar spondylosis, lumbar spondylolysis, lumbar spondylolisthesis இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வகைப்படுத்தியிருப்பாங்க. அதே மாதிரி டிஸ்கில் பார்த்துக்கிட்டிங்க, டிஸ்கில் என்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னா disc protrusion, disc bulge, disc herniation, disc desiccation இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து டிஸ்கை சார்ந்து வருது. ஸோ இப்போ பேக் போன் பெயின் வந்து எதனால் வருது, ரொம்ப மேஜர் காஸ் எதனால் வருது அப்படின்னா முதல்ல வந்து எல்லா வேலைகளும் வந்து உட்காந்துட்டு தான் செய்வாங்க. பெண்களாக இருக்கட்டும், வீட்டு வேலைகள் எல்லாமே வந்து ஜாஸ்தியாக உட்கார்ந்த மாதிரி தான் செய்வாங்க. மொதல் காலத்துலலாம் அடுப்பு எல்லாமே வந்து கீழே தான் உட்காந்து அந்த மாதிரி தான் சமைப்பாங்க. ஸோ அவங்க ரொம்ப லாங் டைம் லாங் ஸ்டாண்டிங் அந்த மாதிரி நிற்கிறதுக்குலாம் அவங்களுக்கு அவசியம் கிடையாது. ஸோ இப்போ காலகட்டங்கள்லாம் வந்து எல்லாருமே வந்து நின்றுட்டு தான் எல்லா பெண்களாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து நின்றுட்டு தான் வந்து சமையல் செய்கிறாங்க. ஸோ அதனால வந்து பெண்களுக்கு வந்து ஜாஸ்தி பேக் போன் பேக் போன் டிஸார்டர்ஸ்லாம் வர்றதுக்கு காரணம் வந்து ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக நிற்கிறதுனாலையும், அதே மாதிரி இப்போ வந்து ஊட்டச்சத்துக்கள்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுகளில் வந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கப்போ அந்த பேக் போனுக்கு வந்து போய் சேர வேண்டிய ஸ்ட்ரென்த் வந்து அதுக்கு கிடைக்காததுனால அவங்களுக்கு வந்து பேக் போன் வந்து வர்றதுக்கு காரணமாக இருக்குது. இப்போ ஜென்ஸ்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மேஜர் வந்து பேக் போன் ஏன் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து லாங் ட்ராவல், பைக் ரைட்ஸு இந்த மாதிரி ஸ்பீட் பிரேக்கரில் ஏற்றி இறக்கும் போதெல்லாம் ஸ்லோ பண்ணாமல் கண்டினியூஸாக அவங்க ரைட் பண்ணிகிட்டே இருக்கிறது வந்து அவங்களுக்கு பேக் பெயின் வந்து காஸ் பண்ணும். அதே மாதிரி லிஃப்ட் இந்த மூட்டை தூக்குற ஆளுங்க ஜாஸ்தி வந்து இந்த பேக் போன் டிஸார்டர்ஸ் வந்து இந்த மூட்டை தூக்குற ஆளுங்க அந்த மாதிரி ரொம்ப வெயிட் வந்து லிஃப்ட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தான் வந்து ஜாஸ்தி காணப்படுது. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேக் போனே வந்து ஒரு மாதிரி வளைஞ்சிருக்கும். அது வந்து கைப்போசஸ், ஸ்கோலியோசிஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதிகப்படியான வெயிட் வந்து தூக்கும்போது பேக் போன் வந்து பாதிக்கப்படும். அதே மாதிரி லேடிஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா யூட்ரஸில் வந்து ஏதாவது கட்டிகளோ பிரச்சனைகள், அதில் ஏதாவது புண்கள் அந்த மாதிரி இருந்தது, ஃபைப்ராய்ட்ஸு அந்த மாதிரிலாம் இருந்து ஹிஸ்ட்ரெக்டமி பண்ணிட்டாங்க, யூட்ரஸை ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த பேக் போன் வந்து பேக் போன் வந்து அஃபெக்ட் ஆகும். அதில் தான் அவங்களுக்கு வந்து பெயின் வந்து ஜாஸ்தியாக காணப்படும். ஸோ யூட்ரஸ் ஒன்ஸ் ரிமூவ் பண்ணிட்டாங்க, ஏதாவது அந்த கீழே அந்த வந்து உள்ள ஆர்கான்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே உள்ள டிஷ்யூஸ் அண்ட் லிகமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு வீக் ஆக ஆரம்பிச்சிரும். வீக் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பேக் பெயின் வந்து வர ஆரம்பிச்சிரும். ஸோ இதெல்லாம் வந்து பேசிக் காசஸ் பேக் பெயின் வர்றதுக்கு.
பத்து வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிடுச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிடுச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது. அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
அது இப்போ சரியாயிடுச்சு.
ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. ஏழு எட்டு மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிருந்தெல்லாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம் ம் அந்த குத்துற வலி
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
ந வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாகவே. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம் சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.